IMTV செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மாத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் கோபிநாதன் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, வருமான வரி சான்று உட்பட பல்வேறு மனுக்களை அரசு அதிகாரிகளிடம் வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், சேர்மன் கருணாநிதி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கணேஷ்பாபு, ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாச்சலம், திமுக ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெகன்குமார், வல்லக்கோட்டை அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்ராஜன், மாத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆறுமுகம், திமுக இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சிவா எத்திராஜ், மேட்டுப்பாளையம் திமுக இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, மாத்தூர் திமுக கிளைச் செயலாளர் ஹரிதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு உணவு ரேஷன் கார்டாக இருந்தாலும் சரி, ஆதார் அட்டையாக இருந்தாலும் சரி, இறப்பு சான்று வாங்குவதாக இருந்தாலும் சரி, பிறப்பு சான்று வாங்குவதாக, வருமான சான்று வாங்குவதாக, இப்படி எண்ணற்ற பணிகள், பட்டா, இலவச பட்டா வாங்குவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவதற்கு கடன் உதவியாக இருந்தாலும் சரி, பல்வேறு நிலையிலே தொழில் செய்வதற்கு தொழில்துறை சார்ந்த அதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள். அத்தனை குறைகளையும் தீர்ப்பதற்கு சுமார் 16-15 துறைகள் மேல் இங்கு வந்து குறைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த முகாம் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் செய்யாத ஒரு முகாம் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி பார்க்கின்ற போது.